om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, குபேர மூட்டையை சுமந்து வந்த இந்த முருகப்பெருமான் உனக்காக உன் வீட்டில தான் இதை இறக்கி வைக்க போறேன். ரொம்ப நாளாவே நல்ல மனசோட நல்ல குணத்தோட நீ எல்லாருக்கும் எவ்வளவோ நன்மைகளை செஞ்சாலும் கூட உன் வாழ்க்கையில இந்த பணம்ன்ற ஒண்ணு இல்லாத காரணத்தால மனிதர்கள் உன்னை பெருசா மதிக்கிறதோ அல்லது உனக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதோ இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த ஒண்ணுமில்லாத பணத்துக்காக வெறும் தாளுக்காக நீ எந்த விதத்திலும் யார் முன்னிலையிலும் அவமானப்பட்டோ அவமரியாதையை அடையவோ கூடாதுன்னு உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த குபேர மூட்டையோட உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். 25 நிமிஷம் உனக்கு நேரம் கொடுக்குறேன். இதுக்குள்ள உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் தாராளமா எடுத்துக்கோ. உன் அப்பன் murugan இனிமே நீ கஷ்டப்படுறதையோ கண்ணீர் வடிக்கிறதையோ கவலைப்படுறதையோ பார்க்கவே கூடாது. எப்பவும் நீ எதை கிடைச்சாலும் அதை மனநிறைவோட எடுத்துக்கோன்னு நான் சொல்றது போலதான் இப்போதும் இதை உனக்கு மனநிறைவு கடையும் விதமாக மகிழ்ச்சி கிடைக்கும் விதமாக உன் கைகளில் சேர்க்க வந்தேன். யார் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் சரி சரி நீ பொறுத்துக்கிட்டு போற வரைக்கும் உன்னை நல்லவன்னு நினைச்ச இந்த உலகம் நீ யார்கிட்டையாவது எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாலோ, நீங்க செய்யறது தப்புன்னு குறிப்பிட்டு சொல்ல ஆரம்பிச்சாலோ உடனே உன்னை கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த உலகம் பொறுத்து போறவனையும் பொறுமையா போறவனையும் தான் நல்லவன்னு சொல்லும். யாராவது சரியா நியாயமா பேசுறாங்க, உண்மையை எதிர்த்து கேட்குறாங்கன்னா அவர்களை பொய்யானவர்கள்னு தான் சொல்லும். உன்னை யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் நீ எதையும் கண்டுக்காத. உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயங்களும் ஜெயிக்க வேண்டிய காரியங்களும் நிறைய இருக்கு. அதுக்காக தான் உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் இந்த குபேரனின் மூட்டைக்குள்ள வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இனிமே உனக்கு தேவையானதை எல்லாம் இதை வச்சு நீ நல்லபடியா செஞ்சுக்க முடியும். என்னப்பா வார்த்தைகள்லயே விளையாடுறீங்களா? இந்த பணம் எப்போது என் கைக்கு வந்து சேரும்னு யோசிக்கிறியா? நீ நினைச்சதை நீ எதிர்பார்த்தத எப்படி யார் மூலமாக உன் கைகளில் வந்து கொடுப்பதுன்னு எனக்கு தெரியும். நீயே சற்றும் எதிர்பார்க்காத அந்த நபர் மூலமாக உன் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தையும் உன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு தேவையான பணத்தையும் உன் கைகளில் நானே வந்து சேர்ப்பேன். எந்த மனிதரின் ரூபத்துல வருவேன், எப்படி வருவேன்றது இப்போது நான் சொல்ல மாட்டேன் என் செல்வமே. உன்னுடைய உழைப்பை எல்லாம் தன் சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டு அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு தான் முன்னேறக்கூடிய அளவுக்கு தான் இந்த உலகத்துல நிறைய முதலாளிகள் இருக்காங்க. ஆனா இந்த murugan இந்த உலகத்துக்கே முதலாளியாக இருக்கிறதால யாருடைய உழைப்பையும் முயற்சியையும் ஒருபோதும் எடுக்க விரும்புறது கிடையாது.
ஒவ்வொரு மனிதன் செய்த உயர் உழைப்புக்கும் அவனோட முயற்சிக்கும் அவன் பட்ட கஷ்டத்துக்கும் நான் நிச்சயமாக அவனுக்கு உரிய பலனை கொடுத்தே தீர்வேன். அப்படிதான் உனக்கான பலனை கொடுப்பதற்காக இந்த குபேர மூட்டையோட உன்னை தேடி வந்தேன். நீ படித்த படிப்பு உனக்கு கற்றுக் கொடுத்ததை விட உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களின் நடிப்பும் அவர்களது பொய்யான பேச்சும் வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்துருக்குதானே. வாழ்க்கைனா இவ்வளோதாங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமேலும் நீ யார்கிட்டையும் போய் தேவையில்லாம பேசுவதோ யாரையும் உண்மைன்னு நம்பி ஏமாறுவதோ வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நீதான் கவனமாக கையாளணும். எப்போவுமே எதிரிகிட்ட கூட கொஞ்சம் தைரியமா நீ எதிர்கொள்ளலாம், தைரியமா பேசலாம். ஏன்னா அவங்க முகத்துக்கு நேரா உன்னை எதிர்த்து உன் கூட சண்டை போட்டு பேசிடுவாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா இனிக்க இனிக்க பேசிக்கிட்டு உன் கூடவே நின்று உன் முதுகில் குத்தும் சில உறவினர்களை மட்டும் நம்பாதே என் செல்வமே. உன் கூட இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட நல்லா பேசுவாங்க, சிரிச்சு பேசுவாங்க, உனக்கு ஆதரவா பேசுவாங்க, நீ செய்யறது தான் சரின்னு சொல்லுவாங்க. ஆனா கொஞ்சம் நீ அப்படி நகர்ந்து போயிட்டீன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட உன்னை பத்தி அநியாயத்துக்கு இல்லாததையும் பொல்லாததையும் புறம் பேசி உன்னை திட்டக்கூடியவர்களாக, உன்னை பத்தி தப்பா பேசக்கூடியவர்களாக தான் இப்போதைய உறவுகள் இருக்காங்க. நீதான் எல்லாரிடமும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. இந்த உலகத்துல யார் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். நீதான் உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு புன்னகையோட நடந்து போகணும். என்னடா வாழ்க்கை இது இவ்வளவு மோசமா இருக்கேன்னு உனக்கு நினைக்கும் போதெல்லாம் ஒரு எறும்பை நினைச்சுக்கோ. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் வாழ முடியுன்ற நம்பிக்கைய அது உனக்கு கொடுக்கும் என் செல்வமே. எறும்புகளோட வாழ்க்கை எத்தனை நாள்ன்றது உனக்கு தெரியாது தானே? எறும்பை பார்த்தவங்க அடுத்த நிமிஷமே அதை நசுக்கி கொன்னுடுவாங்க. எப்போனாலும் எறும்புக்கு இறப்புங்கிறது வரக்கூடிய விஷயம். அடுத்த நொடி நம்ம இறந்து போயிடுவோம்னு தெரிஞ்சாலும் எறும்பு உழைச்சுதானே வாழுது. ஒரு மனுஷன் உடம்புல ஏறி அவனை கடிச்சா கூட அடுத்த நொடியே அவங்க அதை சாகடிச்சு போட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த நொடி இறப்போம்னு தெரிஞ்சாலும் அது அதனுடைய வேலையை செய்யறதையும் அதனுடைய வருங்காலத்துக்காக அது உழைச்சு உணவை சேமிச்சு வைக்கிறதையும் நிறுத்துறது கிடையாது. எப்போதாவது ஏதாவது ஒரு எறும்பு சும்மா போய் பார்த்திருக்கியா? அது எப்பவுமே கூட்டத்தோடு சேர்ந்து ஒன்னா ஒத்துமையா போகக்கூடியதாகவும் அதற்கான உணவை வெயில் காலம் மழைக்காலத்துல பொறுத்து சேர்த்து வச்சுக்க கூடியதாகவும் தான் இருக்கு. மழைக்காலம் வந்தா வெளியே வர முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு வெயில் காலத்திலேயே அதற்கான உணவை சேர்த்து சேர்த்து வச்சாலும் அதனுடைய ஆயுட்காலம் அவ்வளவு அதிகமாக இல்லை என் செல்வமே.
ஒரு சாதாரண மிக அற்ப காலமே வாழக்கூடிய இந்த எறும்பே உழைப்பின் மகத்துவத்தை புரிஞ்சிக்கக்கூடிய ஒத்துமையா இருக்கக்கூடிய உயிரினமாக இருக்கும்போது மனித பிறவியான ஒன்னால உழைக்க முடியாதா? உன் கஷ்டத்தை போக்கிக் கொள்ள முடியாதா? நல்லது கெட்டது எப்போ எப்படி வேணா எப்போதுனால வேணா வரட்டும், ஆனா நீ எப்போதும் செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செய்யக்கூடிய, உன் கடமைகளை சிறப்பா செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உலகத்தின் குறைகளையெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய சில பேருக்கு தன் குறைகள் மட்டும் என்னவோ தெரியாமலே போயிடுது. எப்பவுமே நீ எந்த விதத்திலும் உன் தவறுகளை திருத்திக் கொள்ள தயங்காதே. ஒரு விஷயம் நீ செய்யறது தப்புன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே அதை மாற்றிக்கொள்ள தயாராக இரு. இந்த உலகத்துல முன்பெல்லாம் அன்பு பாசம்னு தான் சொந்தக்காரவங்க வருவாங்க. ஆனா இப்போல்லாம் ஒவ்வொரு மனிதனும் நகை, பணம், காசு, சொந்த வீடு, சொந்த வாகனம்னு இருந்தாதான் சொந்தங்கூட தேடி வருது. யாராவது ஒருத்தர் கொஞ்சம் கஷ்டப்படுறவனா இருந்தா எங்க நம்ம கிட்ட உதவி கேட்டுருவாங்களோன்னு நினைச்சு பேச்சக்கூட குறைச்சிக்க கூடிய ஆட்களாகத்தான் மனிதர்கள் இருக்காங்க. மொத்தத்துல சொந்தமா ஏதா இருந்தாதான் சொந்தமே தேடி வரக்கூடிய அளவுக்கு மனிதர்களின் மனநிலை மாறிடுச்சு. இப்படிப்பட்ட உலகத்துல நீ இன்னும் கையில காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்படியா இருக்கக்கூடாதுன்னு தான் உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பதற்காக குபேர மூட்டையோட உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். ரத்த சொந்த பந்தமே, உன் கூட பிறந்த உறவுகளே உன்னை புரிஞ்சுக்காத போது உன்னை சுத்தி இருக்கவங்க மற்ற சொந்த பந்தங்கள் உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு எதிர்பார்க்காத. எல்லா மனிதர்களும் எல்லாரையும் சந்தேக கண்ணோடு பார்க்கக்கூடியவங்களாக, எல்லாரையும் சந்தேகப்படுபவர்களாக, எல்லார்கிட்டையும் கவனமா இருந்துக்கணும்னு யோசிக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அதனால நீ செய்யற நல்லதையும் நல்ல விஷயங்களையும் நன்மைகளையுமே கூட ஏதோ சுயலாபத்தோட செய்தியோன்ற யோசனை தான் எல்லாருக்கும் இருக்கும். அதனால யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் நீ வருத்தப்படாம உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. பார்க்குற உறவுகள் எல்லாமே உனக்கு சொந்தம்னு நினைக்காம அவங்க கிட்ட நல்லா பழகி பார்த்தீன்னா அவர்களில் பாதி பேர் வேஷம்தான்றது உனக்கு புரிய வரும். சொந்தம்னு சொல்லிக்கிறவங்க எல்லாம் நிஜமாகவே சொந்தமாக இருக்க மாட்டார்கள். ஏதோ காரியத்துக்காக உன்னை தேடி வரக்கூடிய காரியவாதியாகவும் உன்கிட்ட நல்லா பேசி பழகி உன் மூலமா அவங்க வேலையை முடிச்சுக்கக்கூடிய சுயநலவாதியாகவும் தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மனித வாழ்க்கையில காயங்கள் இல்லாம காலம் எதையும் அவ்வளவு சுலபமாக உனக்கு கத்து கொடுத்துறாது. உன் மனசுல இருக்கக்கூடிய காயம், வேதனையும் வலியும் என்னன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே.
அது எல்லாத்தையும் சரி செஞ்சு வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதையும் உனக்கு புரிய வைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். எப்பவுமே உன் மனசுல ஒரு விஷயம் கவலையா இருக்குதுன்னா உனக்கு ஆறுதல் சொல்ல அடுத்தவர்களை தேடாதே. உன் கண்கள்ல கண்ணீர் வருதுன்னா அதை துடைப்பதற்காக யாரையும் தேடாதே. உன்கிட்டயே விரல்கள் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு உன் கண்ணீரை துடைச்சிக்கோ. உனக்குள்ளேயே தைரியமும் துணிவும் துணிச்சலும் திறமையும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கிட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கப்போ. எப்பவும் யாராவது உன்னை பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே அவர்களை விட்டு விலகிவிடு. முதல் முறை ஒருத்தர் பிடிக்காதுன்னு சொல்லும் போதே விலகி நின்னுட்டினா அது உனக்கு நிம்மதியை தரும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க நம்ம பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்களே, அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சது போல செஞ்சிடணும்னு நினச்சி நீ கடும் முயற்சி செஞ்சாலும் அவர்களுக்கு பிடிச்சதையே செஞ்சாலும் கூட அவர்கள் அதை வெறுப்பாகத்தான் பார்ப்பாங்க. அதனாலதான் உன்னுடைய செயல் யாருக்கு பிடிக்கலைனாலும் சற்றும் யோசிக்காம அவர்களை விட்டு விலகி நின்னுடுன்னு சொல்றேன். நேத்து வரைக்கும் முக்கியமாக இருந்த உனி இன்னைக்கு யாரோன்னு உன்னை நினைக்கிறாங்கன்னா அதுக்காக வருத்தப்பட வேண்டியது நீ இல்லை. நீ எப்போதும் நீயாகத்தானே இருந்திருக்கிறாய். உன்னை புரிஞ்சுக்காதவங்க தான் ஒரு சில சமயங்களில் உன்னை பெருசாகவும் ஒரு சில சமயங்களில் உன்னை அவமரியாதையோடையும் நடத்துகிறாங்க. யார் என்ன எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நிமிஷமே அமைதியாக அடுத்தவங்களை விட்டு விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. சில மனிதர்கள் கோபம் வந்துச்சுன்னா நேரடியாக முகத்துக்கு நேராக காமிச்சிருவாங்க. சில மனிதர்கள் சிரிச்சுக்கிட்டே அதை மனசுல வச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் போது உன்னை பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. இப்படி பழி வாங்கும் எண்ணம் கொண்ட போலி முகத்தோடும் பொய்யான குணத்தோடும் இருப்பதை காட்டிலும் முகத்துக்கு நேராக உன்கிட்ட கோபப்படுறவங்கள நீ தைரியமாக நம்பலாம். அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் உன்னை செய்ய சொல்றாங்க அல்லது உன்கிட்ட கேட்குறாங்க, நீ கொடுக்கணும்னா உன்னால முடியும்னா முடியும்னு சொல்லு. முடியாதுன்ற பட்சத்துல முடியாதுன்னு சொல்ல வேண்டிய இடங்கள்ல முடியாதுங்கிறத உடனே சொல்லிவிடு. எந்த விஷயத்தையுமே ஆரம்பத்திலே முடியாதுன்னு நீ சொல்லிட்டீன்னா அது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலே தீர்த்துடும். இல்லை நான் செய்கிறேன், இல்லை நான் கொடுக்குறேன், இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறமா அது உன்னால் முடியாத பட்சத்தில் போகும்னா எல்லாருக்கும் நீ எதிரியாக போயிடுவாய் என் செல்வமே. ஆரம்பத்திலேயே உன்னால் முடியும்னா சரின்னு சொல்லு. முடியாத பட்சத்தில் தைரியமாக முடியாதுங்கிறத பக்குவமாக சொல்லி புரியவை. இந்த உலகத்துல நீ பார்க்குற மனிதர்கள்ல பல பேர் நல்லா ஆடம்பரமா செலவு செய்யக்கூடியவர்களாகவும் சந்தோஷமா நிம்மதியா வாழ்க்கைய நல்லா வெகு விமரிசையாக கொண்டாடுபவர்களாகவும் உன் கண்களுக்கு தெரியலாம். ஆனா அப்படி இருக்கிறவங்களை பார்த்தும் எப்பவுமே சிரிச்ச முகத்தோட உலாவர்றவங்களை பார்த்தும் இவங்க நல்லா வாழ்க்கை இன்பமா வாழ்றாங்கன்னு நினைக்காத.
இந்த உலகத்துல நீ கண்ணுக்கு முன்னால பார்த்துக்கிட்டு இருக்க மனிதர்களை விட, உன்கிட்ட வந்து அழுபவர்களை விட, உன் கண்ணு முன்னால சிரிச்சுக்கிட்டே உலா வரக்கூடிய இந்த மனிதர்களுக்கு தான் துன்பம் அதிகமா இருக்கும். துன்பத்தை வெளிக்காட்ட மனசு இல்லாம அதிகமா சிரிச்சு சமாளிக்க கூடியவர்களாக அவர்கள் இருப்பாங்க. ஒருபோதும் யாரையும் பார்த்து நிம்மதியா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு நினைக்காத. எல்லா மனிதரின் மனசுக்குள்ளேயும் ஆயிரம் ஆயிரம் வலியும் வேதனையும் இருக்கதான் செய்யுது. எந்த மாற்றமும் இல்லாம உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்துடாது. நீதான் உன் வாழ்க்கையில எதை மாத்தணும் எதை சரி செய்யணுன்றதை யோசிச்சு செய்யணும். நீ செய்கிற எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சியை தரும் வகையில உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். எப்பவுமே ஒருத்தரை பிடிக்கும்னா அதை சொல்ல வேணாம். உன் செயலின் மூலமாக அவர்களை பிடிக்கும் என்பதை உனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு உணர்த்திவிடு. ஆனா ஒருத்தர் பிடிக்காதுன்னா நீ செயலில் உன் கோபத்தை காட்டுவதோ எரிச்சலையும் வெறுப்பையும் காட்டுவதோ கூடாது. ஒருத்தரை பிடிக்கலைன்னா முகத்துக்கு நேரா தைரியமா சொல்லிவிடு. பிடிச்சதுன்னா அவங்களோட செயல்களை காட்டு, பிடிக்காதுன்னா அதை வார்த்தைகளில் சொல்லிவிடு என் செல்வமே. எப்பவுமே யார் உன் மேல கற்களை வீசினாலும் சொற்களை வீசினாலும் அதை கவனமா சேர்த்து வச்சுக்கிட்டே இரு. கண்டிப்பா அதை அவர்கள் மீதே திருப்பி வீசுவதற்கு உனக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும். யாரெல்லாம் உன்னை கல்லை வீசி அவமானப்படுத்தினாங்களோ உன் கண்ணு முன்னால் அவர்கள் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கும்படியான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உனக்காக உன் அப்பன் murugan உருவாக்குவேன். ஏன்னா என் அன்பு பிள்ளைகள் யாரும் யாரிடமும் அவமானப்படுவதோ ஏமாந்து போவதோ கஷ்டப்படுவதோ எனக்கு பிடிக்காது. உன்னை யார் ஏமாத்தினாலும் சரி, உனக்கு யார் துரோகம் செஞ்சாலும் சரி, உன்னை யார் அவமானப்படுத்தி மட்டம் தட்டி இழிவா பேசினாலும் சரி, அதைவிட மோசமாக அந்த விஷயத்தை அவர்களுக்கே திரும்ப தண்டனையாக உன் கண்ணு முன்னாலேயே நான் கொடுத்து அவர்களை கூனி குறுகச் செய்வேன் என் செல்வமே. முருகா, நீ ஏன் பழி வாங்குறியான்னு கேட்காத. இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் சும்மா விட்டு வச்சா அவங்க இன்னும் இன்னும் எல்லாத்துக்கும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இப்படிப்பட்ட தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக, அவர்களை திருத்தும் விதமாக, அவர்கள் செய்தது என்னங்கிறத அவர்களுக்கே உணர்த்தும் விதமாக இப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கிறேன். நீ எதிரியை கூட நம்பலாம், ஆனா உறவுகளை ஒருபோதும் நம்பாதே. ஏன்னா எதிரி கூட வலியையும் வேதனையும் ஒரு அளவோடு தான் கொடுப்பான். ஆனா இந்த உறவுகள் கொடுக்கும் வலி கூட இருந்தே உன்னை கொடுமைப்படுத்துகிற கொடூரமான விஷயமாக இருக்கும். அதனாலதான் உறவுகளிடம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. உனக்கு தேவையானதை எல்லாம் உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன்னு சொல்றேன்.